சித்து, சித்து, என்ன பண்ணுறப்பா? ஆ ஆ மயிலும் பேசுகிறான்ப்பா. ஆமாம் சித்து, ஆமாம் சித்து. ஜாலியாக இருக்கீங்களாப்பா? ஆ, நம்ம கந்தசஷ்டி கவசம் படித்தோம்லப்பா, கேட்டேல நீ? ஆ ஆமாம். ஆ, அப்புறம் வேறு எதெல்லாம் கேட்ட? அவனும் கத்துறான் பத்தியா? ஆ ஆ கத்துறான். சொல்கிறானா கந்தசஷ்டி கவசம் சொல்கிறானா? அப்படியா சித்து? ஆ, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் சித்து. ஆமாம் சித்து, உனக்கு பிடிக்கும்ல? ஆமாம், அதே மாதிரி தான். அதே ஆ ஆ, சரிக்காவும் பேசுகிறான் பாத்தியா? சரிக்கா ரொம்ப ஜாலி ஆயிட்டான். ஆமாம் சித்து. மயிலை கூப்பிடுவோமாப்பா? மயில் வந்து நம்ம கூட விளையாடட்டுமா? மயில், மயில், பாபா பாபா. ஆ ம் 1 2 3 சொல்லு சொல்லு. 1 2 3 1 2 3. அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லு. ஆதி பகவன் முதற்றே உலகு சொல்லு. அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லு. ஆதி பகவன் முதற்றே உலகு சொல்லு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் சொல்லு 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 சித்து. கஷ்டமா இருக்காப்பா? அப்படியாப்பா? இவன் பேசுறத பாத்தியா? இவன் நல்லா சவுண்டு கொடுக்குறான் சித்து. அவனும் இப்படி தூக்குனா பேசுவான் போல. ஏ வர்றீங்களாடா? சரிக்கா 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 குட்டி, சரிக்கா குட்டி, வினோ குட்டி, வினோ குட்டி, வினோ குட்டி, என்னப்பா பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? அவன் என்னமோ சொல்கிறான் பார்த்தியா சித்து? இப்போ இந்த புது பேபிஸ் வந்திருக்காங்க இல்லைப்பா, அவங்க வந்து கையில் எடுத்தோம்னா கீழே இறங்குறாங்கப்பா. ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. நம்ம கையிலெல்லாம் வச்சிருக்க முடியாது தெரியுமா உனக்கு? வச்சிருந்தோம்னா குதிச்சிடுறாங்க சித்து. அவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க. ஆச்சி தூக்குனேன்னா அப்புறம் உள்ள தூக்கி விட்டுட்டேன். பயமாக இருந்தது, வீடியோ எடுக்கவே முடியலப்பா. ஷோல்டரில் ஏற்றினோம்னா டபக்குன்னு பின்னாடி போய் விழுந்துடுறாங்க, இறங்குறாங்க சித்து. வினோ குட்டி, வினோ குட்டி. சித்து, இவன் தான் வினோ. என்ன, அவன் சரிக்கா. சரிக்கா. மயில் நீ வர்றியா மயில்? மயில் நீ வர்றியா மயில்? வா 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 வா. மயில் வர்றான். வா வெளியே வா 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 மயில் வா. அவங்க பிற வந்துடுவாங்க. வா. வந்துட்டான் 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 பார்த்தியா? நல்லா விளையாடுவான். உன் கூட ஃப்ரெண்டாக இருந்தால் உன்னை அங்கே உள்ளே விடலாம். என்ன? ஆமாம் சித்து. பேசுகிறத பற்றியா? ரொம்ப குஷியாக வந்துட்டான். வாஞ்சி வா மயில், கொத்தாத. ஏய் இங்கே பார்த்தியா கொத்துறான் பார்த்தியா? வா மயில் வா வாடா. வரலையா? வரமாட்டேங்கிறானா. சேட்டை ரொம்ப பண்ணுறான். இந்த குஞ்சை பார்த்தியா சித்து? குஞ்சை பார்த்தியா? உள்ளே உட்காந்துருக்காங்க. இப்போ எடுக்க முடியாது. அவங்களுக்கு இந்த இடம் காணலை சித்து. ஆமாம் சித்து, அதனால தான் அவங்க வந்து பானைக்குள்ளே டபடபா டபடபான்கிட்டே இருக்காங்க. ஆமாம் சித்து, இங்கே பார் பூனை வருதான். ஈமா பார்த்துக்கிட்டே இருக்கு. உங்களை பிடிக்கிறதுக்கு பூனை வந்துக்கிட்டே இருக்கு. ஆமாம் சித்து. சரிக்கா குட்டி, சரிக்கா குட்டி, வினோ குட்டி, வினோ குட்டி, வினோ வினோ, என்னப்பா பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? வினோ குட்டி, சரிக்கா குட்டி, வினோ குட்டி, வினோ குட்டி. நீங்கள் க்யூட்டாக இருப்பாங்கப்பா வீடியோ எடுத்தா. ஆமாம் சித்து, சூப்பராக இருக்காங்க. ஆமாம்ப்பா, அழகாக இருக்காங்களா? ஆமாம் சித்து. மயில் உன் கூடைக்கு வர்றான், அப்படியே இறங்குறதுக்கு பார்ப்பான். ஆமாம் சித்து, அவனுக்கு வந்து ஸ்வீட்டி மாவும் ஸ்வீட்டி மாவையும் பார்க்கணும். ஸ்வீட்டி மாவை பார்த்தாதான் அவனுக்கு நிம்மதியாக இருக்கும். அதுக்குத்தான் அவன் வெளியே வர்றான். என்ன?
ஜோக்குட்டி, ஜோக்குட்டி எங்க? ஜோக்குட்டி எங்கப்பா? நம்ம ஜோக்குட்டியை ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? அவன் அழகாக பேசுவான்லப்பா. ஆமாம், உன்னோட ஃப்ரெண்டு என்னப்பா? அப்புறம் வந்து உன் கூட நல்லா ஜாலியாக பேசுவான்ல. அவன் தான் தோளில் வரணும்பான் என்ன? ஆமாம், உட்காந்துக்கிட்டு உன்னை உட்காரவே விடமாட்டான்ல, கொத்திக்கிட்டே இருப்பான்ல, சேட்டை ரொம்ப பண்ணுவான்ல சித்து. குட்டியில் அவன் தான்ப்பா ரொம்ப பேசியிருக்கான். ஆமாம் சித்து, மயில்லாம் சும்மா சொன்னதே சொல்லிக்கிட்டே இருப்பான். மயில் இறங்குறது பார்க்கறத பத்தியா? ஜோக்குட்டி, ஜோக்குட்டி எங்க? கூப்பிடு. ஜோக்குட்டி, ஜோக்குட்டி, எங்கடா இருக்க சொல்லு, எங்க இருக்க? எங்ககிட்ட வா. ஆச்சி ஆச்சி உன்னையே தேடுறாங்க. நான் ஒரு வீடியோ நம்ம போட்டதை பார்த்தேன்ப்பா ஜோக்குட்டிய. ஆமாம் சித்து, அவ்வளோ அழகாக இருக்கான், சூப்பராக இருக்கான். நீயுமே உனக்கு இப்போ வயசாயிடுச்சா, அதில் ரொம்ப நல்லா இருக்க. ஆமாம் சித்து, க்யூட்டாக இருக்குதுப்பா. Cute baby, cute baby, cute baby. மயில் உள்ளே போறியா? மயில் வந்து உள்ளே போகணுமா, அதுக்கு தான் சேட்டை பண்ணுறான். சரி, பை பை சொல்லு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க சொல்லு, ஷேர் பண்ணுங்க. ஏய்.